டாம், எப்போதும் நீ அப்பாவுக்கு ரைட் சைடில் தானே உட்காருவ கண்ணா, இங்கே உட்காந்துருக்க அப்பா எப்படி ஊட்டி விடுவேன்?
சாரிப்பா, மறந்துட்டேன்ப்பா. ஓகேவாப்பா?
ஓகே கண்ணா, நீ இப்படியே உட்காரு.
டாடிக்கு என்னாச்சு அங்கே பார்த்து பேசுகிறாரு?
ஏ ரோட்டன், எந்திரிச்சு இங்கே பக்கத்துக்கு வந்து உட்காருடி. ஏன் அவ்வளோ தூரம் தள்ளி உட்காந்துருக்க?
ஓ ஆஹா, இல்லை இதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கு. உங்கள் பக்கத்துல எல்லாம் உட்காந்தா நீங்கள் சாப்பிட்றத குறுக்குறுன்னு பார்ப்பீங்க.
ஏய் இல்லடி, என் பக்கத்துல வந்து உட்காரு, வைக்கிறதெல்லாம் உனக்கு அள்ளி வச்சிருவேன்.
நிச்சயமா தான் சொல்றீங்களா? உங்களுக்கு வைக்கிற ஐட்டம்லாம் ஏன் இலையில எடுத்து வச்சிடுறீங்களா? நான் அங்கே வரேன்.
ஏய் நிஜமா எடுத்து வச்சிருவேன், வாடி.
பேச்சு மாறக்கூடாது சொல்லிட்டேன்.
எம்மா சரியான திண்ணி பண்டாரமா இருக்கா.
மா டூ மச் டைம் எடுத்துக்கிறீங்க, சீக்கிரம் கொண்டுட்டு வாங்கம்மா, ஞாயிற்றுக்கிழமையே முடிஞ்சிரும் போல. ஏய் என்ன ஆள் ஆளுக்கு கத்துறீங்க? ஏன் ஃப்ரெண்டு பாவம், அடுப்பு கிட்ட போய் நீ சமைச்சு பாரு, உனக்கு அப்புறம் தெரியும்.
ரோட்டன், நீயும் போய் கூட ஹெல்ப் பண்ணிருக்கலாம்ல.
ஏய் கிழவா, என்ன வந்த விருந்தாளிய சமைக்க சொல்ற? நான் விருந்தாளியா உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். Aunty, first time second time வந்தா விருந்தாளி, சும்மா சும்மா வந்தா அவங்க விருந்தாளி இல்லை. நீங்க அம்மாவோட ஃப்ரெண்டு தானே? ஏய் டாம், அரைஞ்சிடுவேன், ஒழுங்காரு சொல்லிட்டேன். ஓவர் சீன் போடுறாங்க அந்த அக்கா. அம்மா சீக்கிரம் கொண்டு வாங்கம்மா, மீன் குழம்பு சாப்பிடணும், ரொம்ப நேரமா உட்காந்துருக்கோம். ஏய் சரளா, என்னது இது? மீன் குழம்பு எனக்கு மட்டும் வச்சிருக்க, மற்றவங்களுக்குலாம் எங்க? எது உனக்கு மட்டுமா? ஏய் இதுதாண்டி எல்லாருக்கும். ஏய் சும்மா சொன்னேன். சரி இலைய போடு. அப்பா நான் கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன், எல்லா மீன் குழம்பும் ஆண்டியே சாப்பிட்ருவாங்களோன்னு. பா இங்க பாருங்களேன்.
என்னடா?
பா நான் கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன் தெரியுமா, எல்லா மீன் குழம்பும் இந்த ஆண்டியே சாப்பிட்ருவாங்கன்னு.
ஏய் சும்மா ரோட்டனை பத்தி அப்படிலாம் சொல்லக்கூடாது, அவங்க பெரியவங்க, மரியாதை கொடுத்தாம்.
ஏய் என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசுறீங்க, என்ன பத்தியா? ஆண்டி உங்களுக்கு அம்மாவை இலைய போட சொல்லிட்டு இருக்கேன். ஆமா கரெக்டா சொல்லிட்டேன். ஏய் இலைய போடுக்கா, சட்டுன்னு சாப்பிடுவோம். ஏங்க ஒரு அஞ்சு நிமிஷங்க, விருந்தாளியை கவனிச்சுக்கலாங்க, வீட்டுக்கு வந்திருக்காங்க, என்ன இருந்தாலும் சரியா. அவ சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம். ஆமா மம்மி, எங்க மிஸ்ஸும் இதுதான் சொல்லியிருக்காங்க, வீட்டுக்கு வந்தவங்க தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டு. ஏய் டாம், மிஸ் சொல்றத மட்டும் இல்லை, சொல்லாத எல்லாத்தையும் தான் செய்யற. போ உள்ள உட்காந்துருக்கேன் இங்கேயே.
ஏய் சரளா, புள்ளி ஏன்டி திட்டிகிட்டே இருக்க எப்ப பார்த்தாலும்?
விடுங்கப்பா, நீங்களும் ஆக்டிங் தான் பண்றீங்க, நான் ரூம்க்கே போறேன். எல்லாம் நீங்க செல்லம் கொடுத்து வந்தது தான். ஆளை பாரு, எரிச்சு போங்க நீங்களும்.
நேற்று இன்னைக்கும் இல்லை, நானும் நிறைய தடவை பார்த்துட்டேன். ஃப்ரெண்டுங்க முன்னாடியே என்னைய இப்படி பண்ணிட்டு இருக்கா. இருக்கட்டும்.
எக்கோ நீ பண்ணது எனக்கு பிடிக்கல. சின்ன பிள்ளை சாப்பிட உட்காந்த பிள்ளைய போய் திட்டி அனுப்பியிருக்க, என்னக்கா நீ? ஏய் அப்படி இல்லடி, அந்த பிள்ளைங்களுக்குலாம் மீன்ல இருக்க முள்ளெல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்க முடியும், அப்புறம் சாப்பிடுவாங்க, அதுக்கு நேரம் ஆகும்ல. நீ சாப்பிடு, நான் அப்புறமேட்டுக்கு போயிட்டு பொறுமையா எல்லாத்தையும் பண்றேன். சரிக்கா நல்லா இருக்கு, இவ்வளோ ஐட்டம் சமைச்சிருக்கேன், எல்லாம் மேனக்கா. ஏக்கோ நீ அங்கிட்டு திரும்பிக்க, லபக்கு லபக்கு நான் அள்ளி தின்றுவேன். ஏன்னா நீ கண்ணு வச்சிருவ, எனக்கு பிடிக்கல, யாராவது பார்த்தாங்கன்னா சாப்பிட பிடிக்காது. ஏய் நமக்குள்ள என்னடி கூச்சப்படாம சாப்பிட்றீ, இது நம்ம வீடு தானடி. இல்லக்கா நீ உள்ள போய் தண்ணி கொண்டு வா, நான் அதுக்குள்ள சாப்பிட்டுருவேன். சரிடி, என்ன பண்றோம் நீ? ஏய் என்ன என்ன ஐட்டங்களோ எனக்கே எனக்கே தான். ஏய் நல்லா இருக்கு, எல்லாமே சுவையா இருக்கு, சாப்பிட்ற வேண்டியது எல்லாத்தையும் பிச்சு பிச்சு சீக்கிரம். கோ கோ கோ. ஔ ஔ ஔ.
இது என்ன சூப்பு மாதிரி இருக்கு, குடிச்சிட வேண்டியதா. ஏய் ரோட்டன் சாப்பிட்டியாடி? ஆ, எங்கடி இலைய காணோம் இங்க இருந்தத? ஏக்கோ நீ போயிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வருவ, அது வரைக்கும் நான் சாப்பிடாம உட்காந்துருப்பேன். நான் நல்லா சாப்பிட்டேன். ஏய் சாப்பிட்டது சரிடி, எங்கடி இலைய காணோம்? அங்க குண்டா வச்சிருந்த சூப்பு குண்டா நீ காணோம். ஏய் கிழவி, சோறு போட்டிய மறுச்சோறு போடணும்னு தெரியுதா உனக்கு? அதான் நீ உள்ள போயிட்ட, நான் பாட்டுக்கு இலையும் சேர்த்து தின்னுட்டேன். ஏய் இலைய தின்ன சரிடி, சூப்பு வச்சிருந்த கப்பு எங்கடி? ஏய் கிழவி, அதையும் நான் தின்னுட்டேன். சூப்பை குடிச்சேன், கப்பு சும்மா தான் இருந்துச்சு, அதுல கொஞ்சம் ஒட்டி இருந்துக்கோ, உன் கப்பையும் கடுக்கு முடுக்குன்னு கடிச்சு முழுங்கிட்டேன். ஐயோ இவளை இனிமே விருந்துக்கே கூப்பிடக்கூடாது சாமி. ஏய் கிழவி, பெட்ரூம் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு போடி, கொஞ்ச நேரம் உங்க வீட்லயே தூங்கிட்டு போறேன். ஏஞ்சி வாடி பெட்ரூமை காட்டுறேன். என்னது இது, விருந்துக்கு கூப்பிட்டு அவமானப்படுத்துறா. அங்க என்னடி பேசிக்கிட்டு இருக்க? நானா உன்னை கூப்பிட்டேன் மீன் குழம்பு திங்கிறதுக்கு நீயா என் வீடு தேடி வந்திருக்கடி? என்னது இது, இவளை இப்படி அவமானப்படுத்துறா, இவெல்லாம் ஃப்ரெண்டே இல்ல. ஏய் இங்க சத்த நேரம் படுத்து தூங்குடி, அப்புறம் நான் எழுப்புறேன். என்ன என்னது இது, சின்ன பெட்டா இருக்கு. ஏய் கிழவி, இதெல்லாம் எனக்கு பத்தாது. ஏய் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுடி, என்னடி எங்க வீட்ல இது தாண்டி இருக்குது. சரி சரி, அழுவுற மாதிரி மூஞ்ச வைக்காத, பார்க்க முடியல, நான் செத்த நேரம் படுத்துக்கிறேன் போங்கிட்டு. ஏய் கிழவி, உன்னோட ஆல்பம் ஏதாவது இருக்கா? ஏதாவது பாக்குற மாதிரி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்புறமேட்டுக்கு தூங்குறேன். ஏய் என்னடி ஆல்பம் கில்பங்கிற? அந்த நாளையில நான் என்னடி கண்டேன், எனக்கு ஒன்றும் தெரியலடி, புரியல. சீ மட்டமான அன்எஜுகேட்டட் பொம்பளை, இவகிட்டலாம் சேரக்கூடாது, ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணணும். ஏய் என்னடி பொம்பளை கிம்பளைன்னு பேசுற? ஏய் ஏக்கோ சும்மா சொன்னேன், பாப்பா கோப்படாத. இவளா வந்தா சோறும் போட்டு நம்மளையே அவமானப்படுத்துறா. நம்ம வீட்டில் கொஞ்சோண்டு படுக்க இடம் கொடுத்தா கம்முன்னு போவன்ட்டு இல்லை. யோ நீ எங்க இங்க வந்த, எதுக்கு வந்த?
யாராக்கு கோவப்படுற? ரோட்டனுக்கு பேனை போட்டு விடலான்ட்டு வந்தேன்.
ஏய் நல்லா வாயில வந்துரும் போயா. அவளுக்கு பேன் போட்டு கூட தெரியாதா? அவ என்ன குழந்தையா? இங்க சும்மா சும்மா வந்துகிட்டு இருந்தா அவ்வளவுதான் பாத்துக்க.
என்னது இது, இவ இவ்வளோ ஏன் கோவப்படுறா? அவ ஃப்ரெண்டு நமக்கும் ஃப்ரெண்டு மாதிரி தான்.
ரொம்ப தான் பண்றாரு, பேன் போடுறேன் வெங்காயம் போடுறேன்ட்டு. ஏய் கிழவனுக்கும் கிழவிக்கும் கோவத்தை பாரு, கள்ளம் பொண்ண கடைசி இல்ல.
ரோட்டன், உனக்கு ஏதாவது தேவைப்பட்டா என்ன கூப்பிடுறீ, நான் வரேன்.
என்னையா சொன்ன ஹெல்ப்பா? அவளுக்கு என்னையா தூங்க போறவளுக்கு என்னையா ஹெல்ப்? இங்க வாயாங்க.
ஏ ராக்கு சொன்னா கேளுடி, வேணாண்டி.
என்னையா சொன்ன ஹெல்ப் பண்றியா? ஹெல்ப் இத்தனை நாள் மாடா உழைக்கிறேன், செத்த வந்து படுடி, வேலை அப்புறம் செஞ்சுக்கலாம், இல்லை நான் ஹெல்ப் பண்றேன்னு ஒரு வார்த்தை சொன்னதில்ல. என் ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்றாராம்? என்ன நினைச்சிக்கிட்டு இருக்க நீ? வழி இதை உனக்கு சொல்லு.
ஐயோ ஆளை விடுறிச்சாமி.
சாவுடா சாவு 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 சாவு, மூஞ்சில மிதிச்சாதான் அடங்கும்.
ஐயோ கடவுளே, நாளைக்கு நான் பொழைக்க மாட்டேன் நாட்டுக்கு, எந்திரிக்க மாட்டேன் நாட்டுக்கு, வீடியோல பார்க்க முடியாது போல.
எனக்கு அவ்வளோ வெறி ஆகுது இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு சொல்லி விடுறேன். ஏய் கிழவி, ஏன் இப்படி காட்டுவாசி மாதிரி கத்துற? ஏன் காட்டுவாசி மாதிரி நடந்துக்கிற? ஏய் வந்த மீன் குழம்பு கேட்டேன், சரி குழம்பு மட்டும் எப்படி கொடுத்துறதுன்னு சோறு போட்டேன், தின்னு விட்டு போக வேண்டிய தன்னடி இங்க சத்த படுப்புன்னு சொல்ற. இதெல்லாம் எந்த விதத்துடைய நியாயம்? இந்த மனுஷன் வேற ஓன் பின்னாடி அலையிறாரு, ஏன் நினைச்சிட்டு இருக்க நீ? ஏய் அறிவு கெட்ட லூசு கிழவி, ஓ புருஷன் ஏன் பின்னாடி அலையிறதுக்கு நான் என்னடி பண்ண முடியும்? பைத்தியக்காரி, நான் போறேன் என் வீட்டுக்கு. ஏய் கிளம்புடி, நீ ஒரு பொம்பளையா இருந்தா வெளியே போடி, பொடி வெளியே. ஏய் அறிவு கெட்ட சரலாக்கா, நீ பெரிய பொம்பளை தானே, வந்தவங்கள போ போன்னு சொல்ற, இனிமே உன் வீட்டு படிவாசம் மிதிக்க மாட்டேன், போடி.
செத்துட்டானா என்னன்னு தெரியல, சாவட்டும், அப்படியே கிடக்கட்டும், எனக்கு என்ன? அஹ் முழிச்சு எந்திரிச்சு போட்டோம். இவனும் நடிக்கிறான், அவளும் நடிக்கிறான்.